குறும்புக்கார சிண்டு. அடர்ந்த காடு ஒன்றில் சிண்டு என்ற ஒரு அழகான குட்டி முயல் இருந்தது. சிண்டுவுக்கு எப்போதுமே துள்ளி குதித்து விளையாடுவது என்றால் மிகவும் பிடிக்கும். அவனுக்கு வெள்ளை நிறத்தில் பஞ்சு போன்ற உடலும் நீண்ட காதுகளும் இருந்தன. ஒரு நாள் மாலை வானம் கருத்து மேகங்கள் சூழ்ந்தன. குளிர்ந்த காற்று ஜிலு ஜிலுவென வீசியது. சிண்டுவின் அம்மா, "சிண்டு, வெளியே மழை பெய்யப் போகிறது. நீ வீட்டுக்குள்ளேயே இரு, வெளியே செல்ல வேண்டாம்" என்று அன்பாக கூறினார்கள். ஆனால் சிண்டுவிற்கு மழையை பார்க்க வேண்டும் என்ற ஆசை அதிகமாக இருந்தது. அம்மா கவனிக்காத நேரத்தில் சிண்டு மெதுவாக வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டது. திடீர் மழை. சிண்டு வெளியே வந்த சிறிது நேரத்தில் பட பட என மழைத் துளிகள் விழத் தொடங்கின. ஆரம்பத்தில் அது சிண்டுவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் சிறிது நேரத்தில் மழை வேகம் எடுத்தது. இடி இடித்தது, மின்னல் மின்னியது. சிண்டு பயந்து போனது. அவனது மென்மையான உடல் முழுவதும் நனைந்துவிட்டது. குளிரில் அவன் நடுநடுவென நடுங்கினான். "ஐயோ, அம்மா பேச்சைக் கேட்டிருக்கலாமே" என்று சிண்டு வருந்தினான். இலைக்குடை மழை நீர் ஓடை போல ஓடத் தொடங்கியது. சிண்டு ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஒதுங்கினான். ஆனால் அங்கும் மழை நீர் சொட்டியது. அப்போது அருகில் ஒரு பெரிய சேப்பங்கிழங்கு செடி இருப்பதை பார்த்தான். வேகமாக ஓடிச் சென்று அந்தச் செடியின் பெரிய இலையின் அடியில் அமர்ந்து கொண்டான். அந்த இலை அவனுக்கு ஒரு குடை போல பாதுகாப்பளித்தது. அம்மாவின் பாசம்.